பாருங்க, இதை எழுதுனதான பாடல் ஆசிரியர் ரீகன் கோம்ஸ். இரண்டு கால்களும் இல்லைங்க, நல்ல சூம்பின கால்கள். அவரால் நடக்கவே முடியாது. அவரை தூக்கி கொண்டு வந்து தான் அந்த சேர்ல வைப்பாங்க. அவர் பாடுறாருங்க, மண்டியிடுவேன் உன் பாதத்தில். என்ன அடிச்சிட்டீங்கன்னு நான் நினைச்சேன்ப்பா, கடுங்கோபத்தால் நீங்கள் என்ன அடிச்சிட்டீங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா அது கடுங்கோபம் இல்லை, உங்க அன்புன்னு எனக்கு லேட்டா தான் புரியுதுன்னு. அவ்வளவு கால் ஊனமான அந்த மனுஷன் சொல்ல முடியும்னா நீங்களும் நானும் எவ்வளவு சொல்ல முடியுங்க? சொல்லுங்க, எல்லாரும் அவருக்கு நன்றி சொல்லுங்க. நன்றிப்பா, நன்றி டாடி, நன்றி. நீ எனக்கு அனுமதித்த எல்லாவற்றுக்காக நன்றி. என்னோட வாழ்க்கைக்காக நன்றி, என் குடும்பத்திற்காக நன்றி, என் பிள்ளைகளுக்காக, எனக்கு இருக்கிற பலவீனங்களுக்காய், எனக்கு இருக்கிற இல்லாமைக்காய் நன்றி ஆண்டவரே. வெறும் பாடலா பாடிட்டு போயிடாதீங்க. வழி ஒன்றும் தெரியாம இருந்தேனே ஆண்டவரே, எங்க நான் வாழ போறேன்னு நினைச்சனே ஆண்டவரே, மறந்தீரோ என்று நினைத்தேன். என்னை மறக்காம என்னை அணைத்து கொண்ட அன்பு நேசரே. துதிங்க, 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 துதிங்க. வாய்களை விரிவாக திற, அதை நன்மையினால நிரப்புவேன். உன் வாயை விரிவாக திற, திறந்து துதி, கர்த்தரை துதி, கர்த்தரையே பாடு. தாழ்வி நம்மை நிறைத்தவரை துதியுங்கள், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. மறந்தீரோன்னு நினைச்சப்பா, இல்லப்பா, இல்லப்பா, நீங்க என்ன மறக்கல. நீங்க என்ன புடமிட்டீங்க. 7 முறை புடமிட்டு என்ன பொன்னாக விளங்க செய்தீங்க, என்ன வெள்ளியாக மாற்றினீங்க, என்ன விலை உயர்ந்த பாத்திரமா மாற்றுங்க, தகுதி இல்லாத என்ன தகுதிப்படுத்துறீங்க.